ஹலோ, சென்னை மாநகராட்சி பராமரி கிறிஸ்துவ கல்லறைகளை மூடிட்டாங்க. அதுலயும் என்ன ஒரு விதி போட்டிருந்தாங்கன்னா, மண்ணுல இருக்கிற கல்லறையை தோண்டக்கூடாது, கல்லு கட்டி இருக்கிற கல்லறையில காசு கொடுத்து 1 லட்சம் 1.5 லட்சம் கொடுத்துருக்க கல்லறையை தோண்டிட்டு புதைக்கலாம் அப்படின்ட்டு, மண்ணுல இருக்க கல்லறையை தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நாங்கள் அண்ணன் கிட்ட வந்து கோரிக்கையா வச்சிருந்தோம். சென்னை மாநகராட்சியில எல்லா போதகரும் சேர்ந்து கோரிக்கையா வச்சிருந்தோம். அண்ணனோட ஒத்தை அறிக்கை வந்து சென்னை மாநகராட்சியில இருக்க கிறிஸ்துவ மக்கள் தான் செத்தாலும் ஏழை மக்கள் நிம்மதியா புதைக்கிறதுக்கு இடத்த கொடுத்தது அண்ணன் தான். இந்த நேரத்துல அண்ணனுக்கு வந்து எல்லா கிறிஸ்துவ மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல என்ன கேள்வி என்னன்னா, இப்போ ஏற்கனவே கிறிஸ்துவ மதத்துல இருக்கிறவங்க, அது ஆர்சி கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, சிஎஸ்ஐ இருந்தாலும் சரி, பெந்தகஸ்தா இருந்தாலும் சரி, அவங்கள புதைக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு. புதுசா இந்த கிறிஸ்துவ மதத்துல மாறுறவங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல இடம் இல்லை. நம்முடைய ஆட்சியில அதற்கான வழிமுறை ஏதாவது இருக்குமான?
அதுல நீங்க சொல்ற மாதிரி நாங்க மக்கள் வாழ்வதற்கான இடத்தை சரி செய்ய போராட, நீங்க புதைக்கிறதுக்கு நாம் தமிழர் தமிழ் தேசிய அரசு அமைந்து விட்டால் நாடே அவர்களுக்கான நாடுதான். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இது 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 ஒரு சிக்கல் இல்லை, இது ஒரு சிக்கல் இல்லை. இதெல்லாம் அது வந்துட்டா அதுவா நடக்கும். உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அந்த இடத்துல நிம்மதியா போய் படுங்க. நாங்களே நின்று அடக்கம் செய்வோம், நீங்க ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். That's all your honour, that's all your honour.